முட்டை அவிச்சு போட்டு எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியான முறையில் குழம்பு வச்சிடலாம். இந்த மாதிரி முட்டை அவிச்சு எடுத்துக்கோங்க. புளி ஊற வச்சுக்கோங்க. கொஞ்சமாக புளி ஊற வைக்கணும், காரக்குழம்பு மாதிரி ஊற வைக்கக்கூடாது. வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை கட் பண்ணி வச்சுட்டு இப்போ மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, கடுகு. இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுட்டு அது காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிடலாம். இது கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு போட்டுருங்க எண்ணெய் காஞ்ச உடனே. இப்போது வெங்காயம் வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா இதை மாதிரி வதக்குங்க. நல்லா வதங்கின வெங்காயம் அப்போ இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வெங்காயம் வதக்கிட்டு கறிவேப்பிலை சேர்த்துருங்க. கறிவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கிடுங்க. கறிவேப்பிலை இது கண்டிப்பாக போடுங்க. நல்லா வதங்கிருச்சு வெங்காயம் பாருங்கள், நல்லா வதங்கிருச்சா வெங்காயம். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். பாருங்கள் நான் எப்படி வதக்குறேன்னு பாருங்கள். நல்லா இது மாதிரி வதக்கிட்டே இருங்க. வேகமாக வச்சு வதக்கினா தீஞ்சிரும், ஸ்லோவாக வச்சு வதக்கணும். சீக்கிரமாக வதங்கிடும் வெங்காயம் தக்காளி. அவ்வளோதான், வதங்கிடுச்சு பாருங்கள், அடி பிடிக்கல. இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. இப்போது மஞ்சாத்தூள் சேர்த்துக்கலாம், மிளகாய்த்தூள், இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம புளி தண்ணி ஊற வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த புளி எடுத்து இதில் ஊற்றிடலாம். புளி ஊற்றுனா கெட்டு போகாது மத்தியானம் சாப்பிட்ற வரையும். அதுக்காக கொஞ்சோண்டு புளி. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுருங்க குழம்ப. நமக்கு தேவையான தண்ணி ஊற்றிடுங்க. தேவையான தண்ணி ஊற்றிட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. முட்டை இதை பாருங்கள் எப்படி கொதிக்குது பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் கொதிக்கிட்டோம். கொதித்த உடனே தான் முட்டையை போடணும், இப்போவே போடக்கூடாது. அவ்வளோதான், முட்டை உரித்து வச்சாச்சு. இந்த மாதிரி உரித்து வச்சுங்க. இப்போ வரும் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம முட்டையை சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு திருப்பி தட்டு போட்டு நல்லா கொதிக்க விடலாம். இப்போ நம்ம தட்டை திறந்து பார்க்கலாம். அவ்வளோதான், குழம்பு கொதிச்சிருச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு, முட்டை குழம்பு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த முட்டை குழம்பு வந்து தண்ணியாக தண்ணியாக தான் இருக்கும், திக்காலாம் இருக்காது காரக்குழம்பு மாதிரி. இது தண்ணியாக தான் வச்சா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் இதே மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், இது மாதிரி தண்ணியாக தான் இருக்கும், திக்காக இருக்காது.